ருதுராஜ் வெறும் காகித கேப்டன், உண்மையான கேப்டனே இவர்தான். தோனி பற்றி சர்ச்சையை கிளப்பிய கைஃப். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ipl தொடருக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தயாராகி வரும் நிலையில் முன்னாள் இந்திய வீரர் முகமது கைஃப் அணியின் கேப்டன்சி குறித்து ஒரு சர்ச்சை கருத்தை முன்வைத்துள்ளார். ருதுராஜ் கெய்க்வாட் அதிகாரப்பூர்வமாக கேப்டனாக தக்க வைக்கப்பட்டிருந்தாலும் களத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் தோனியின் ஆதிக்கமே நீடிக்கிறது என்றும் ருதுராஜ் வெறும் காகித கேப்டன் தான் என்றும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl சீசனில் சிஎஸ்கே அணி சந்தித்த சவால்கள், காயம் காரணமாக ருதுராஜ் பாதியிலேயே விலகியது, ராஜஸ்தான் ராயல்ஸிலிருந்து சஞ்சு சாம்சன் அணிக்கு வந்தது என பல மாற்றங்களுக்கு மத்தியில் தோனியின் உண்மையான பங்கு என்ன என்பது குறித்த விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தனது யூடியூப் சேனலில் பேசிய முகமது கைஃப், தோனியின் பங்கு ஒரு வெறும் இம்பாக்ட் வீரர் என்பதை விட மிக அதிகம் என்று வலியுறுத்தியுள்ளார். தோனி இப்போது பேட்டிங் செய்வதற்காக விளையாடுவதில்லை. அவர் இருபது ஓவர்கள் விக்கெட் கீப்பிங் செய்வதற்கும் இருபது ஓவர்கள் கேப்டன்சி செய்வதற்கும் தான் விளையாடுகிறார். வீரர்களை வழிநடத்துவதற்காகவே அவர் இருக்கிறார். ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். ஒரு வழிகாட்டியாகவும் கேப்டனாகவும் இருப்பதற்காக மட்டுமே அவர் விளையாடுகிறார் என்று கைஃப் குறிப்பிட்டார். மேலும், காகிதத்தில் ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டனாக இருக்கலாம், ஆனால் தோனி களத்தில் இருக்கும் வரை அனைத்தும் அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அவர் என்ன செய்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே அவர் ஒரு இம்பாக்ட் வீரராக விளையாடுவார் என்று நான் நினைக்கவில்லை. ஒன்று அவர் முழுமையாக விளையாடுவார் அல்லது விளையாட்டிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்வார். ஆனால் இம்பாக்ட் வீரராக இருக்க வாய்ப்பே இல்லை என்று ஆணித்தரமாக தெரிவித்தார் கைஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ipl ஏலத்திற்கு முன்பாக ரவீந்திர ஜடேஜா மற்றும் சாம் கரன் ஆகியோரை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு கொடுத்து பதிலாக அந்த அணியின் கேப்டனும் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுமான சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே வாங்கியது. சாம்சன் போன்ற ஒரு அனுபவமிக்க ipl கேப்டன் சிஎஸ்கே அணிக்கு வந்த போதிலும் ருதுராஜ் கெய்க்வாட்டையே கேப்டனாக தக்க வைத்தது அணி நிர்வாகம். தோனியே சிஎஸ்கேவை வழிநடத்த வேண்டும் என்பதே இதற்கு காரணமாக இருக்கும் என்பதே கைப் சொல்லும் கருத்தாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl சீசனில் தோனியின் பேட்டிங் அணுகுமுறையும் கைஃபின் கருத்துக்கு வலு சேர்க்கிறது. நாற்பத்தி நான்கு வயதான தோனி பல போட்டிகளில் கடைசி வரை சில ஓவர்களில் மட்டுமே களமிறங்கினார். சில சமயங்களில் ஒன்பதாம் நிலை வீரராக கூட பேட்டிங் செய்ய வந்தார். பேட்டிங்கில் அவர் காட்டிய இந்த பாதுகாப்பான அணுகுமுறை அவரது முக்கிய பணி தலைமை பொறுப்பும் விக்கெட் கீப்பிங்கும் தான் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl சீசனில் ருதுராஜ் கெய்க்வாட் காயம் காரணமாக பாதியிலேயே விலகிய போது தோனி மீண்டும் கேப்டன் பொறுப்பை ஏற்றார். ஆனால் அந்த சீசனில் அணியால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. வரலாற்றிலேயே முதல் முறையாக புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்து ஒரு மறக்க முடியாத மோசமான தொடராக அது அமைந்தது.